Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது வந்து அளவு ப்ளவுஸு. இதில் வந்து கஸ்டமர் எந்த கரெக்ஷனும் சொல்ல ஒரே ஒரு கஸ் ஒரு கரெக்ஷன் மட்டும்தான். கை வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, அதை மட்டும் இப்படி ஒரு இன்ச் அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அது மட்டும்தான் இதில் கரெக்ஷன். மீதி எல்லாமே வந்து இதே அளவு தான். இந்த சாரீக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து கஸ்டமர் எனக்கு பைப்பிங் த்ரெட்டு மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து சாரீலேருந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு நூல் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதனால இதை நம்ம பிரித்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே வந்து வந்துடும். இப்போ சாரீலேருந்து டிசைனுக்கு எவ்வளோ அளவுக்கு கிளாத் எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பைப்பிங் த்ரெட்டு மட்டும்தான் கொடுக்குறேன். அதனால் இப்போ உள் பக்கமாகவே நம்ம வந்து பைப்பிங் த்ரெட் கொடுக்கறதுக்கு ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு நம்ம வந்து க கிளாத் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். ஏன்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாவது நமக்கு வந்து கொஞ்சம் நீளமாக இருந்தால் தான் வந்து சரியாக இருக்கும். அப்புறம் ஸ்லீவ்க்கு கொடுக்கறதுக்கும் நமக்கு ஸ்ட்ரைட் பீசஸ் வேணும். அதனால இவ்வளோ தூரம் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம பிளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு லைனிங் ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இந்த லைனிங்கில் கரை பக்கம் எடுத்துக்கோங்க. கரை பக்கத்தை நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு அடுத்து நாலாக மடிச்சிருக்கிறேன். ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே இல்லை. நீங்கள் டேப் கூட யூஸ் பண்ண தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கீழே வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து ஒரு லைன் கோடு போட்டுக்கிறேன். அதே மாதிரி கொக்கி பக்கத்தை உள் பக்கமாக வந்து திருப்பி விட்டுட்டு, கொக்கி பக்கம் வருது இல்லைங்களா, அதில் உள் பக்கம் இப்படி வந்து ஸ்லீவை திருப்பி எடுத்துக்கலாம். இந்த ஒரு இன்ச் என்னை கம்மி பண்ண சொன்னதுனால இந்த பார்டர் அளவில் நான் வந்து வச்சிட்றேன். இப்போ இந்த பீஸை இப்படி மேலே பார்த்த மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். அதே மாதிரி இந்த இடத்துல வர பீஸை இப்படி மேலே பார்த்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கிளாத் எடுத்துக்கலாம். இன்னும் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு தையல் வந்து போடுறதுக்கு, சைடு வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த துணி வந்து மேலே ஏறும். அதை நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல கோடு மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிசரை இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி அடியில் ஒரு பிசுறு இருக்கும், அந்த பிசுரை இப்படி மேலே எடுத்து வச்சு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம்.
இப்போ இதை அப்படியே நம்ம இந்த ஷேப்க்கே வந்து வெட்டிட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். பாருங்க, நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இதில் ரெண்டே ரெண்டு கிளாத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இப்போ அடுத்து இதோட பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு அப்படியே இந்த கிளாத்தை இந்த சைடு நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். கீழே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் வச்சு நான் கோடு போட்டுக்கிட்டேன். அடுத்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இந்த இடத்துல நம்ம சென்டர் மார்க் பண்ணிடலாம். இந்த இடுப்பு ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த சென்டர் மார்க் பண்ணிடுறோம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் கழுத்து ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சு இந்த சென்டர் மார்க் பண்ணிடுறோம். இப்போ இதுதான் இதோட சென்டர் பாயிண்ட். இதை நம்ம அப்படியே வந்து இங்கே வச்சுக்கலாம். அடுத்து இதோட ஹைட்டு ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ போட்டு இந்த சென்டர் மார்க் பண்ணினதை வந்து அப்படியே கரெக்டாக இது மாதிரி வச்சுட்டு இந்த கழுத்து பாருங்க, நமக்கு சின்ன கழுத்தாக தான் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து கழுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு கால் இன்ச் இந்த சைடு தள்ளிட்டு இந்த சைட்லேயும் ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே இடுப்பு பகுதி இப்போ இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா தையலுக்காகவும் விட்டுறேன். ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். வளைவு எடுக்கிறதுக்கு இதே மாதிரி நீங்கள் ஒரு மூணு விரலை இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே பேக் சைடு திருப்பி உங்கள் விரல்ல இருக்கிற இடத்துல மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்கோல் வளைவு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல எல்லாமே நம்ம லைன் வரைஞ்சிடலாம். பாருங்க, லைன் வரைஞ்சாச்சு. இந்த வளைவு வர இடத்துலையும் கரெக்டாக இந்த மாதிரி நம்ம ஜாயின் போட்டுடலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
அதே லைனில் கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த வளைவுலையும் கரெக்டாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து கை போட்டாச்சு, பேக் பார்ட் போட்டாச்சு, ஃப்ரண்ட் பார்ட் போடணும். ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு முன்னாடி இது கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கான்னு பார்த்துக்கலாம். இது வந்து நேர் கட்டிங் தான், அதனால நம்ம நேர்லேயே வந்து போட்டுடலாம். எப்பயுமே அளவு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வச்சு தான் நான் வந்து முன்பாகம் வந்து கட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் அளவு எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்ட்ரு, ஆம்கோல் அளவு, ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கழுத்து வந்து சரியாக இருக்கா, மேலே வந்து நம்ம எப்பயும் வந்து இந்த ஷோல்டர் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த கால் இன்ச் அளவில் விட்டுட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த லைன் வந்து வருது. கழுத்து முடிகிற இடம் இந்த இடம், முன் கழுத்தும் வந்து இந்த அளவில் தான் வந்து வருது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் அப்படிதான். இப்போ இந்த வளைவு எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைவு கொடுத்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் கீழே கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். இங்கே ஒரு மேலே கால் இன்ச் விட்டுட்டு கீழே வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம லைட்டாக இன்னொரு வளைவு மட்டும் கொடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு குடஞ்சி வெட்டிக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து பேக் பார்ட்டு, இது ஃப்ரண்ட் பார்ட்டு. இதோட கழுத்து வந்து இது. இப்போ இதில் முன்பாகம் எடுக்கணும்.
இந்த டாட் கரெக்டாக பிடிச்சதை மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வளைவு மாதிரி வந்து நமக்கு கீழே வரும். கீழே ஒரு கால் இன்ச்சு தள்ளி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணையும் நம்ம இப்படி வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இந்த மெத்தடும் கட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த முன்பாகம் வந்து எங்கேயுமே வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வராது, ப்ளஸ் போட்ட மாதிரி வர்றது, ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது, இது எல்லாமே வந்து சரியாக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு கிராஸ் கட்டிங் அப்படின்னா இதை நீங்கள் வந்து கிராஸில் போட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கட் பண்ணியாச்சு, ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இது இன்னொரு தடவை நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்க. ஓகேங்களா? ஷோல்டர் கரெக்டாக, அப்புறம் இந்த இந்த இடத்துக்கிட்ட நமக்கு கழுத்து கரெக்டாக வருது. அப்புறம் இந்த இடத்துல நம்ம குடச்சி பார்க்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். அடுத்து இதுக்கு நம்ம இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி பீஸு பட்டி பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ லென்த் வேணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு லென்த் இருந்தாலே வந்து போதும். சைடு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதையே வந்து நான் டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். டபுளாக ஃபோல்டு பண்ணிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு கீழே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து விட்டுற மாதிரி இந்த கொக்கி பக்கத்தை வந்து இந்த பிசுறு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க்கு, அதே மாதிரி இந்த இடத்துல பிசுறு வர இடத்துல ஒரு மார்க், இந்த இடத்துல ஒரு லைட்டாக பெண்ட் கொடுத்து நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா இப்படி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் கொக்கி பக்கம் வந்து வைக்க வேண்டியிருக்கு. அதுக்கடுத்து நமக்கு கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் கிளாத் வேணும் இல்லைங்களா, அதுக்கு இந்த கிளாத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கழுத்து பீஸில் வர கிளாத் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அடுத்து இந்த மீதி இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு எடுத்துக்கலாம், கழுத்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதுக்கு பைப்பிங் த்ரெட் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ரெண்டு மூணு மெத்தடில் நம்ம பைப்பிங் த்ரெட் கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மா போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு பீஸ் இருந்தாலே வந்து போதுமானதாக இருக்கும்.
உங்களுக்கு சரியாக கிராஸ் பீஸ் கட் பண்ண வரல அப்படின்னா, சரியான அளவில் கட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, கரெக்டான அளவில் இருக்கும் வச்சு தைக்கிறதுக்கு சரியான அளவில். இவங்க கழுத்துக்கு நமக்கு ஒரு நாலு பீஸே வந்து போதும். பேக் பீஸ்க்கு ரெண்டு பீஸ் அப்படின்னாலும் ஃப்ரண்ட் பீஸ்க்கு ரெண்டு பீஸ் அப்படின்னாலும் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, எவ்வளோ அழகாக ஒன்று போல் நம்ம வந்து கிராஸ் கட்டிங் போட்டு இதை வந்து எடுத்துருக்குறோம் அப்படின்னு. இந்த இந்த இதை கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கழுத்து பீஸ் வச்சு தைக்கும் போது எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கச்சிதமாக வந்து வரும். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் போட்டுடலாம். இந்த மெயின் கிளாத்தில் நமக்கு டிசைன்ஸ் எதுவுமே இல்லை. உள்ள வெளியே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னா உள்ள கிளாத் வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். மேல் பக்கமாக வர கிளாத் வந்து ஷைனிங்காக இருக்கும், உள் பக்கம் வர கிளாத் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். அதே மாதிரி பிரைட்னஸ் லெவலுமே வந்து நமக்கு தெரியும். மேலே வந்து கொஞ்சம் டார்க்காகவும் உள் பக்கம் வர்றது கொஞ்சம் டார்க்னஸ் கம்மியாகவும் வந்து இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பேக் பார்ட் போட்டேன், அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டு. சில நேரங்களில் நம்ம கவனிக்காமல் அதிகமாக கிராஸ் கட்டிங் போடுறோம் அப்படின்னா கிராஸில் போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கவனித்து கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து பரவாயில்லையா இருக்கும். ஏன்னா நானே அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே அதிகமாக வந்து பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக நீங்கள் வந்து கிளாத் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து கட் பண்ணிட்டோம். இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப துணி சுருக்கமாக இருக்குது, உங்களுக்கு சரியாக தைக்க வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக வந்துடும். ஒரு சிலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் துணி எந்த மாதிரி இருந்தாலுமே அதை வந்து அவங்க கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுவாங்க. நான் வந்து என்றைக்குமே வந்து துணி எவ்வளோ சுருக்கமாக இருந்தாலும் சரி அதை நான் வந்து அப்படியே வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு அது வந்து கரெக்டான இந்த நீட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரியும்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பார்த்தோம். இந்த இதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.